பெயர் தங்க புஷ்பம். நாங்கள் கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடியில் இருக்கோம். எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு மகா இருக்கா. நான் வந்து ஏசப்பா அறியாத குடும்பம். நல்லா கோயில்களுக்கு போனால் சாமி கும்பிடுவேன். எங்கே கொட்டு சத்தம் கேட்டாலும் அங்கே ஓடிடுவேன். எங்கே வில்பாட்டு கேட்டாலும் அங்கே பார்க்கணுன்னு எனக்கு ஆர்வமாக இருக்கும், போவேன். ஒரு கட்டத்தில் நானே போய் சூலாயுதத்தை எடுத்து ஆடி எல்லாருக்கும் கணக்கு சொல்லுவேன், குறி சொல்லுவேன், திருநீர் அள்ளி கொடுப்பேன். இப்படி இருக்கும்போது ஒரு 8 வருஷமாட்டு அது என்ன, எந்த கோயிலுக்கு போனாலும் ஆட்டம் வந்துடும். அங்கே ஒரு பஸ்ஸில் ஏறி இருந்து போயிட்டே இருப்பேன், அப்பவும் வந்துடும். எங்கே போனாலும் ஆட்டம். வீட்டில் வந்து சமைச்சிட்டு நிற்பேன், சோறு பொங்க முடியாது, அப்போ ஆட்டம் வந்துடும். கட்டில் சும்மா இருப்பேன், வீட்டில் குடும்பத்துக்குள்ளே பேசிகிட்டு இருப்பேன், அப்போ அந்த ஆட்டம் வந்துடும். ஆட்டம் வந்துச்சுன்னா நான் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாமல் உள்ள விட்டு கத்தி அலறி ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணுவேன். அப்போ எல்லாரும் ஏன் ஏன் இவளுக்கு இருக்க முடியாது அப்படின்லாம் என்ன யாசிருக்காங்க. என்ன அறியாமே அது வரும், அவங்க நல்லா யாசுவாங்க. நானும் பயந்து பயந்து அடக்கி பார்ப்பேன், நிற்காது. என்ன அறியாமே அது ஆட தான் செய்யும் நடந்து.
நம்ம வெளியே எங்கேயாவது கூட்டிகிட்டு போகும்போது நம்ம ஒரு பஸ் ஸ்டாப்பில் போய் நின்னா பக்கத்தில் எங்கேயாவது கோயில்களில் கொடை நடந்துச்சுன்னா அந்த சத்தங்கள் கேட்டுச்சுன்னா கொட்டு சத்தம் மேள சத்தம் அந்த சத்தங்கள் கேட்கும்போது இது வர ஆரம்பிச்சிடும். வந்து ஓ ஓ, ஓன்னு உடம்ப உலுப்பி உலுப்பி ஆட ஆரம்பிச்சிடும். உலுப்பி உலுப்பி மேலேயும் கீழேயும் கண்ணையும் இறுக்க மூடிக்கிட்டு தலையும் விரிச்சு போட்டு அங்கேயும் இங்கேயும் தலையை ஆட்டி ஆட்டி ஆட ஆரம்பிச்சிடும். அப்போ பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் பார்ப்பாங்க, ரொம்ப அசிங்கமாக இருக்கும், அவமானமாக இருக்கும். என்ன சொல்கிறது, எம்மா சும்மா இருமா, நீ சும்மா இரு, நம்ம நிற்கிறது இது பஸ் ஸ்டாப்பு, பேருந்து நிலையம் அப்படின்னு சொன்னாலும் அம்மா அதை அலட்சியப்படுத்திடுவாங்க. கோவப்பட்டுட்டு நம்மளை சீண்டி பார்க்கறது, முறைச்சு பார்க்கறது, இந்த மாதிரி அம்மா ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருந்தாங்க.
ரெண்டு ஆள் ஏறி உடம்புல இருந்த மாதிரி இழுப்பு வந்துடும். மாதிரி நம்ம இந்த படிக்கட்டில் ஏற முடியாது, ஒரு குடம் தண்ணி எடுக்க முடியாது, ஒழுங்காக சாப்பிட முடியாது, ஒரு வீட்டில் வேலை செய்து கொடுக்க முடியாது. உடனே ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் அட்மிட் பண்ணுவாங்க. அங்கே 40 50 கட்டி தான் பில் முடித்து 4 நாள் 5 நாள் இருந்து நரம்பூசியெல்லாம் ஏற்றிட்டு தான் வீட்டுக்கு வருவோம். மாதிரி ஒரு 2 நாள் செம்மையாக இருப்பேன். பழையபடி அது பழையபடி வந்துடும். உடம்பு டயர்டாட்டே கஷ்டமாட்டே எலும்பில் ஆந்தெல்லாம் ரொம்ப முடியாமல் அப்படியே சோர்வாட்டே படுக்கணும். எலும்பி ஏன் இருக்க சொல்லாங்க, ஏன் வேலை செய்ய சொல்லாங்க, நம்ம சும்மாயே படுத்துக்கலாமோ அப்படி இருக்கும். எனக்கு சங்கு அப்படி ஒரு ஆள் வந்து அப்படி நெரிச்சு வச்ச மாதிரியே இருக்கும் தொண்டைக்குழியை. அப்போ தொண்டைக்குழியை நெரிச்சு வச்சது சத்தமாக வெளியே வராது, ஃப்ரீயாக பேச முடியாது.
இந்த பிரச்சனை அம்மா உடம்புல வந்ததுக்கு பிறகு சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மந்திரவாதியை போய் பார்க்க போகிறோம். அந்த மந்திரவாதியை போய் பார்க்க போகும்போது அந்த மந்திரவாதி சொல்கிறாரு, இதை சரி பண்ணிடலாம், இது வந்து பேய் தான் அப்படின்னு சொல்லி அவர் தேங்காய் அப்புறம் பத்தி பழம் பூஜைக்கு தேவையான சாமானங்கள் எல்லாம் வாங்கி வச்சு அம்மாவையும் அந்த பூஜையில் உட்கார வச்சு அவங்க எல்லாமே பண்ணுறாங்க. நாங்களும் கூட இருக்கிறோம். அந்த சாமி வருதுங்கிறாங்க, பேய் வருதுங்கிறாங்க. அம்மா எலும்பி எலும்பி ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் எதுவுமே குறையல. அம்மா உடம்புல பூரணமாக அது ஒட்டிக்கிட்டு தான் இருக்குது. அது குறைஞ்ச மாதிரி எங்களுக்கு தெரியல. காசும் நாங்கள் நிறைய செலவழிச்சிட்டோம்.
10,000 கொண்டு வான்னு சொல்லுவாங்க, அடுத்து ஒரு 5,000 ரூபா கொண்டு வான்னு சொல்லுவாங்க. அம்மாவுக்கு எப்படியாவது குணம் ஆயிராதான்னு சொல்லிட்டு நாங்களும் காசு அவங்க கேட்குற மாதிரி தொகைகளை கொண்டு கொண்டு கொடுப்போம். ஆனால் எந்த விதத்துலையுமே அம்மாவுக்கு பரிபூரண விடுதலை கிடைச்ச மாதிரியே தெரியல. இப்படி இருக்கும்போது 2025 ஏப்ரல் 22ஆம் தேதி திறப்பின் வாசல் ஜெபத்தில் நாங்கள் கலந்துக்கிறோம். மோகன் சி லாசரஸ் ஐயா ஜெபம் பண்ணும்போது பிசாசு பிடிச்சவங்க எல்லாரும் முன்னாடி வாங்கன்னு சொன்னாங்க.
இன்னைக்காவது எனக்கு விடுதலை தரமாட்டீங்களா ஏசப்பா? எனக்கு ஒரு விடுதலை இன்னைக்கு தந்துருங்க ஏசப்பா, என்னால் தாங்க முடியல அப்படி சொல்லி நான் மனம் திரும்பி அழுதுகிட்டே இருக்கிறேன். பைபிளும் கையில் வச்சு வச்சு அழுதுகிட்டே இருக்கிறேன். அப்போ சரி கொஞ்சம் கழிக்கக்குள்ள எனக்குள்ள அது நல்லா ஓனி கத்தி அலறி எழும்பி கூட்டத்துக்குள்ளே இருந்த ஆளை சவிட்டி தள்ளிக்கிட்டு ஆளுக்கு மேலோடு சாடி ஓடிட்டு ஓடி போய் விழுந்து நல்லா இருந்து ஆடிச்சு கிடந்து அலறி. ஒன்று அவங்க வந்து எண்ணெய் போட்டு சிலுவை போடுறாங்க. ஓ ஓன்னு அலறிச்சு டக்குன்னு என்ன கீழே தள்ளி போட்டு நல்லா இதாட்டம் ஆயிட்டு உடனே கூட வஸ்திரத்தை கொண்டு போட டக்குன்னு ரெண்டு ஆவி என் உடம்பை விட்டுட்டு ஒரு உழுப்பு உழுப்பிட்டு ஓன்னு சத்தம் போட்டு அலறையும் சாடி போட்டு அதுக்கப்புறம் எனக்கு உடம்பு ஒரு ஃப்ரீ ஆயிட்டு. நான் அந்த மீட்டிங் போயிட்டு வந்த பிறகு எனக்கு அந்த உடம்புல ஒரு ஆட்டமும் கிடையாது, ஒரு வெயிட்டும் இல்லை, நல்லா ஃப்ரீயாக இருக்கேன், நல்லா சாப்பிட்றேன், எங்கேனாலும் போகிறேன்.
இப்போ எங்கள் அம்மா ரொம்ப நல்லா இருக்காங்க. எங்கள் அம்மாவுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. எங்கள் வெளியே கொண்டு போனாலும் எங்கள் அம்மா நார்மலாக தான் இருக்கிறாங்க. அந்த எங்கேயாவது கோயில்களில் கொட்டு சத்தம் மேலே சத்தம் கேட்டாலும் எங்கள் அம்மாவுக்கு அந்த மாதிரி தொந்தரவு வரதே இல்லை. வீட்டில் இருந்தாலும் வீட்டு வேலைகளும் நல்லா பார்க்குறாங்க, பிள்ளைங்களையும் நல்லா பார்த்துக்கிறாங்க. இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அம்மாவுக்கு எந்த விதமான நோய் நொடி தொந்தரவுகள் எதுவுமே இல்லை.